நீங்கள் உங்கள் லைஃப்லேருந்து அவர் போனதுக்காக சந்தோஷப்படுறீங்களா, வருத்தப்படுறீங்களா?
நான் என் அம்மா அப்பாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு யோசித்தேன். யாரோ ஒரு பர்சன்காண்டி நம்ம அம்மா அப்பாவை நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு யோசித்தேன். அதுக்காண்டி இந்த ஷோவில் வந்து நான் என்னோட அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும்
யாரையும் ஏமாத்துறது.
கஷ்டத்தை கூட நகைச்சுவையாக முக சிரிப்போட சொல்கிறது இருக்குல்ல, கண்ணு உள்ளே கலங்கியிருக்கு.
இது ஆக்சுவலாக இது நடந்து ஃபோர் இயர்ஸ் ஆச்சு.
ஃபோர் இயர்ஸ் ஆச்சு.
ஸோ ஆனால் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்.
சார். ஆனால் இப்போ இவங்க நைன்டி கிட்ஸை தான் மேரேஜ் பண்ண போகிறாங்க.
அப்படியா? ஆ,
ஆமாம், ஆனால் நான் நைன்டி
ஃபஸ்ட் லவ்ல எப்போவுமே நிறையா இம்மெச்சூரிட்டி இருக்கும் சார். அது வந்து நம்ம கடந்து போக போக தான் அதில் எக்ஸ்பீரியன்ஸ். நான் ஃபஸ்ட் லவ் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பண்ணேன் சார். த்ரீ இயர்ஸ் வந்து நான் இந்தியாவில் இருந்தேன் சார். த்ரீ இயர்ஸ் நான் வந்து அப்ராட் போயிட்டேன். மலேசியாவில் போயிட்டு ஃபேஷன் டிசைனிங் படித்தேன். ஸோ எங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்.
என்னோட லவ்ல டாக்ஸிக் மட்டும்தான் இருக்கு இப்போ வரைக்கும்.
இப்போ வரைக்கும் ஆ ஆ
டாக்ஸிக் மட்டும்தான். எங்கே போனாலும் ஃபோட்டோ ஃபோட்டோ அமிச்சு வாட்ஸ்அப் பண்ணு, எங்கே வீடியோ கால் வா, லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ணு, எல்லாமே கேட்பாங்க இப்போ வரைக்கும். என்னோட ஃபர்ஸ்ட் லவ்ல வந்து.
முதல் காதலில் கிடைக்கக்கூடிய அந்த இம்பேக்ட் அப்படிங்கிறது இரண்டாவது மூன்றாவது இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய காதல்கள்ல இருக்கா?
ஃபர்ஸ்ட் லவ் அப்படிங்கும்போது வந்துட்டு அப்போதைக்கு வந்துட்டு லவ்வோட அந்த அவேர்னஸ் அவ்வளோக்கா நமக்கு இருக்காது. So we believe in the our own limits. Love பண்ணுறாலுமே first என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த டைமுக்கு அப்புறம் கால் பண்ண வேணாம், அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே இந்த டைமுக்கு அப்புறம் கால் பண்ண வேணாம், ஏன்னா நம்ம ஃபேமிலி பேக்ரவுண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அவர் ஓன் லிமிட்ஸில் இருப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் லவ்வில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அது ஹர்ட் ஆயிருக்கு அப்படிங்கும்போது சரி ஓகே இதனால அவங்களுக்கு ஹர்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம அதே தப்பை செகண்ட் லவ்வில் பண்ண மாட்டோம். செகண்ட் லவ்வில் போகும்போது அந்த லவ்வுக்காக we will be breaking our own limits. ஏ போட இந்த லிமிட் என்ன லிமிட், நமக்கு லவ் தான் முக்கியம் அப்படிங்கிற போது நம்மளே வந்துட்டு நமக்கு சுற்றி இருக்க லிமிட் எல்லாமே நம்ம உடச்சி நம்ம லவ்வுக்காக பண்ணும்போது second love will be even more stronger, even more caring than the first love.
First லவ்ல எப்போவுமே நிறையா இம்மெச்சூரிட்டி இருக்கும் சார். அது வந்து நம்ம கடந்து போக போக தான் அதில் எக்ஸ்பீரியன்ஸ். நான் ஃபஸ்ட் லவ் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பண்ணேன் சார். த்ரீ இயர்ஸ் வந்து நான் இந்தியாவில் இருந்தேன் சார். த்ரீ இயர்ஸ் நான் வந்து அப்ராட் போயிட்டேன். மலேசியாவில் போயிட்டு ஃபேஷன் டிசைனிங் படித்தேன். ஸோ எங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப். அதனால நிறையா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சு. அவங்க வந்து நான் மலேசியாவில் இருக்கேன், கல்ச்சர் வேறு, நான் ஃபேஷன் டிசைனிங் படிக்கிறேன். ஸோ என்னை வந்து நீ இப்படி ட்ரெஸ் பண்ணக்கூடாது, காலேஜ் விட்டு ஒரு ஸ்டெப் வெளியே வச்சா எனக்கு ஏன் நீ கால் பண்ணலை? ஸோ இது வந்து கைண்ட் ஆஃப் டாக்ஸிக்காக போகுது.
இது வந்து செகண்ட் லவ்ல எனக்கு அது நான் இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஸோ இப்போ நான் செகண்ட் லவ் பண்ணுறேன். ஸோ அதெல்லாம் எனக்கு இல்லை. ஃப்ரெண்டு, ஸோ அது வந்து situationship இருந்துச்சு. அப்புறம் டேட் பண்ணோம், அப்புறம் லிவிங்கில் இருந்தோம். ஸோ அப்படி இப்போ எங்கள் பேரண்ட்ஸ் சம்மதத்தோட நெக்ஸ்ட்டு மேரேஜுக்குள்ளே மூவ் ஆன போகிறோம். ஸோ இது அப்படியே அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இப்போ எங்கள் அப்பா இறந்துட்டாரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸு. ஸோ அஃபிஷியலாக பண்ண வேண்டிய மேரேஜ் வந்து தள்ளி போயிடுச்சு. ஆனால் he is more supporting sir. நான் வெளியே போகிறக்கும், ஈவன் நாங்கள் ஒரு பப்புக்கு போகிறோம், so we will go together sir. So இதெல்லாம் அவங்க வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதா இல்லை. So it's not toxic. Even என்னோட நான் ஃபேஷன் டிசைனர். ஸோ எனக்கு வந்து ஈவன் நான் ஒரு ஓன் லேபிள் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எனக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கார் அதுக்கெல்லாம்.
என் காதலில் வந்து ஒரு டாக்ஸிக் இருந்துச்சு அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய காதலில் இருந்த டாக்ஸிக்ஸ் என்னென்ன
என்னோட லவ்ல டாக்ஸிக் மட்டும்தான் இருக்கு இப்போ வரைக்கும்.
இப்போ வரைக்கும்?
டாக்ஸிக் மட்டும்தான்.
ஆ ஆ
எங்கே போனாலும் ஃபோட்டோ ஃபோட்டோ அமிச்சு வாட்ஸ்அப் பண்ணு, எங்கே வீடியோ கால் வா, லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ணு, எல்லாமே கேட்பாங்க இப்போ வரைக்கும். என்னோட ஃபர்ஸ்ட் லவ்ல வந்து நான் தோத்துட்டேன். ஏன்னா அவங்க வேணான்ட்டாங்க, நானும் வேணான்ட்டேன். ஒன் இயர் பிரேக்ல இருந்தேன், நான் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் செகண்ட் லவ் பண்ணிட்டு இருந்தேன். செகண்ட் லவ்லையும் இதே. ஆனால் ஃபர்ஸ்ட் லவ்ல வந்து நான் இழந்தது என்னமோ அவங்கள தான். இந்த ட்ரஸ்ட்டு எல்லாமே இருந்துச்சு ஃபர்ஸ்ட் லவ்ல. இருந்துமே நான் அவங்களையும் இழந்துட்டேன், நான் அந்த லவ்வும் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் செகண்ட் லவ் நல்லா இருக்கோ அப்படி சொல்லிட்டு லவ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அந்த செகண்ட் லவ்ல முழுக்க முழுக்க அவங்க என் மேலே நம்பிக்கை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க்காக தான் என்னை வச்சு ஃபில் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப டாக்ஸிக்காக இருப்பாங்க. அது பண்ணாத, இது பண்ணாத, அங்கே போகாத, இந்த ட்ரெஸ் போடாத, லொக்கேஷன் ஷேர் பண்ணு, எங்கே இருக்க, யார் கூட போயிருக்க, எத்தனை பேர் இருக்காங்க உன்னை சுற்றி. ஏ நான் ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தா கூட ஆப்போசிட்ல பசங்க நடந்து வந்துட்டு இருப்பாங்க. ஆ யார் கூட போயிருக்க, ஆப்போசிட்ல பசங்க வாய்ஸ் கேட்குது, யார் பேசுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் டாக்ஸிக்காக ரொம்ப பேசியிருக்காங்க. அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு நான் இப்போ இருக்கேன். ஆனால் இப்போ அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்கள நீங்கள் மாற்றிட்டீங்களா? உங்களை புரிஞ்சுட்டு அவர் மாறிட்டாரா?
அவங்க என்ன டார்ச்சர் பண்ண மாதிரி நான் இருந்து காட்டினேன், அவங்களுக்கு புரிஞ்சனால இப்போ அவங்க அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அடா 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 அடா, முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி திருப்ப அதே வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா புரிஞ்சிருச்சு அவருக்கு. ஓகே,
ஆக்சுவலி நானும் நைன்டிஸ் கிட்ட ஒருத்தவங்க லவ் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் இருந்தாங்க. ஸோ எனக்கு அப்போ தெரியல, அது ஒரு அஃபெக்ஷனாக தான் இருந்தது. சரி ஓகே, அது அஃபெக்ஷன் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சி நானும் பேச ஆரம்பித்தேன். அவங்க ஆக்சுவலாக வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருந்திருக்காங்க. ஆக்சுவலி லவ் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அப்போ அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, ஆணும் சரி பெண்ணும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து என்னையும் என்னை ஏமாத்திருக்காங்க சார் ஆக்சுவலாக. ஏன்னா அவங்க லிவிங்ல இருந்திருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு சூசைட் பண்ண போச்சுன்னு சொல்லிட்டு என்னைய வந்து உன் லைஃப் நீ பார்த்துப்ப, நீ டூ கே கிட் தானே, உனக்கு வாழ்க்கை இருக்குமா, நீ நிறைய பார்ப்ப, ஆனால் எனக்கு அப்படி கிடையாது, நான் இவனை தான் கல்யாணம் பண்ணி ஆகணும், எனக்கு வந்து இவன் கூட நான் லிவின்ல இருந்திருக்கேன், ஸோ நான் இவனை தான் கல்யாணம் பண்ணி ஆகணும், நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், உன்னால என்ன பண்ணணும்னு பண்ணிக்கோ அப்படின்ட்டாங்க. எனக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே நம்ம நமக்கு இவரு செட் ஆக மாட்டார். ஆனால் அந்த இடத்துல ஏமாந்தது நான் தான் சார். அவங்க இப்போ மேரேஜ் பண்ணி குழந்தையோட கையில் இருக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். என் ஃப்ரெண்டுக்கு கூட இது தெரியும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி மட்டும் யாரும் ஏமாத்தாதீங்க.
கஷ்டத்தை கூட நகைச்சுவையா முக சிரிப்போட சொல்றது இருக்குல்ல, கண்ணு உள்ள கலங்கிருக்கு.
ஆக்சுவலாக இது நடந்து ஃபோர் இயர்ஸ் ஆச்சு.
ஃபோர் இயர்ஸ் ஆச்சு.
ஸோ ஆனால் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்.
சார். ஆனால் இப்போ இவங்க நைன்டி கிட்ஸை தான் மேரேஜ் பண்ண போகிறாங்க.
அப்படியா? ஆ,
ஆமாம், ஆனால் நான் நைன்டிஸ் கிட் தான் மேரேஜ் பண்ண போகிறேன்
அதுக்கு என்ன காரணம் இருக்கா நைன்டிஸ் கிட்ஸை தேர்ந்தெடுத்ததுக்கு?
சார். நான் எனக்கு உண்மையாலுமே நைன்டிஸ் கிட் பிடிக்கும்.
டாக்ஸிக்கா இல்லை,
ஆ ஆ டாக்ஸிக் இல்லையா?
டாக்ஸிக்கா இல்லை சார் அவங்க.
டாக்ஸிக்கா இல்லை. ஓகே.
உண்மையாலுமே நான் டூ கே கிட்ட கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றது விட தெளிவாக இருக்கேன். ஏன்னா என்னை ஏமாத்தின நைன்டிஸ் கிட் முன்னாடி நான் ஒரு நைன்டிஸ் கிட்ட கல்யாணம் பண்ணி வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் இப்போ எங்கள் ரிலேஷன் தான் அவங்க. ஸோ அவங்கள நான் வந்து கல்யாணம் பண்ண போகிறேன்.
ஓ, அதான் காரணம். நீங்கள் ஒரு டூ கே கிட்ட நான் பண்ண மாட்டேன், ஏன்னா நீங்கள் two K kid just like that எடுத்துப்பீங்கன்னு சொன்னதுனால நைன்டிஸ் கிட்ஸை கல்யாணம் பண்ணுறேன்.
ஆமாம் ஆமாம். ஸோ டூ கே கிட் வந்து நிறைய லவ்ஸ் இருக்கும், எனக்குமே இருக்குது, இருந்தது ஸ்கூல் படிக்கும் போது. அதெல்லாம் ஒரு அஃபெக்ஷன் மட்டும்தான். பட் உண்மையான காதல் எங்கே தொடங்குதுன்னா ஏமாற்றத்துக்கு அப்புறம் தான் தொடங்கும்.
ஆ, வேற யாருக்கு வந்து லவ்ல வந்து அதிகமாக டாக்ஸிக் இருக்குன்னு சொல்கிறவங்க யாரு?
நான் வந்து அஞ்சு வருஷம் ஒரு பையனை லவ் பண்ணேன். இப்போ பிரேக்கப் ஆயிடுச்சு. காலேஜ் லீவ் அந்த டைமில் வந்து நம்ம வெளில போகணும் அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வெளில போவோம். போனோன்னே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், நம்ம அவங்கள பார்த்த ஒரு ஆர்வத்தில் அவங்கக்கிட்ட பேச போவோம். ஆனால் அவங்க முதல்ல பண்ணுற விஷயம், நம்ம மொபைலை வாங்கி நீ யார் கூட பேசியிருக்க, தம்பிக்கிட்ட பேசினா கூட அதை தப்பாக பேசுறது. அதே மாதிரி வந்துட்டு அவங்க ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பில் இருந்த பொண்ணை வந்துட்டு நான் இருக்கும்போதே அஞ்சு வருஷமாக அந்த பையனை நான் லவ் பண்ணுறேன், வீட்டுக்கெலாம் தெரியும். நான் இருக்கும்போதே அந்த பொண்ணை போயிட்டு ஒன் மந்த் ரெகுலராக பார்த்துருக்காங்க. நான் டேரெக்டாக அந்த இடத்துக்கு போயிட்டேன். ஃபோட்டோ காட்டி கேட்டேன், இந்த பையனை தெரியுமான்னு. நீங்கள் ஏன் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. நான் லவ் பண்ணுற பொண்ணு அதனால் கேட்குறேன் அப்படின்னோடனே, நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக போய் அந்த பொண்ணு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து கேட்குது அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்போ அந்த இடத்துல நான் கேட்டது வந்து அவங்கக்கிட்ட, நான் இருக்கும்போது நீங்கள் ஏன் போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு என்னை அடித்து கண்ணெல்லாம் ஃபுல்லாக ரத்தம் ஆயிடுச்சு. நான் வீட்டில் போயிட்டு அந்த இடத்துல கூட எனக்கு அவங்க தான் வேணும் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக நின்னேன். என் வீட்டில் போயிட்டு நான் வண்டியிலேருந்து விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒன் வீக் வந்து என் வீட்டில் நான் என் ஃபேஸை காட்டவே இல்லை. ஃபுல்லாக அவங்க அடித்து கண்ணு ஃபுல்லாக பிளட்டாக இருக்குது. ஒரு ஒன் வீக் கழித்து கால் பண்ணுறாங்க. நம்பர்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க. ஒன் வீக் கழித்து கால் பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டல் போனியா எதுவுமே கேட்கல. வீடியோ கால் பண்ணி என் கண்ணை காட்டுறேன். ஆனால் அதுக்கு அவங்க எந்த ரியாக்டுமே பண்ணல. அதனால் வந்துட்டு நான் அவங்க கால் அவாய்ட் பண்ணேன். அவாய்ட் பண்ணனால அப்போது நீ வேறு யார் மேலேயும் இன்ட்ரெஸ்ட்டில் இருக்க, அதனால தானே ஏன் கால் அவாய்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி அதோட நம்பர் பிளாக் பண்ணவங்க தான். என்ன ரீசன் என்ன எதுவுமே சொல்லலை. அதோட போனவங்க தான். அவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, ஓகே. இதுக்கப்புறம் அவங்க நம்மளை ஒவ்வொரு வாட்டியும் தேடி வரும்போது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இதுக்கப்புறம் அவங்க நம்மளை தேடி வரும்போது அவங்க நம்மளை தொட முடியாத உயரத்தில் நம்ம இருக்கணும். அந்த அளவுக்கு நான் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் சார்.
நீங்கள் உங்கள் லைஃப்ல வந்து அவர் போனதுக்காக சந்தோஷப்படுறீங்களா, வருத்தப்படுறீங்களா?
நான் என் அம்மா அப்பாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு யோசித்தேன். யாரோ ஒரு பர்சன்காண்டி நம்ம அம்மா அப்பாவை நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு யோசித்தேன். அதுக்காண்டி இந்த ஷோவில் வந்து நான் என்னோட அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சாரி கேட்டுக்கிறேன். என்னோட மொத்த சந்தோஷத்தையும் அவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார்.
பல நூற்றாண்டுகளாக பெண்கள் தலை குனிஞ்சு தான் நடக்கணும், தரையை பார்த்து தான் நடக்கணும்னு சொன்ன சமூகத்திலிருந்து எழுந்து இன்னைக்கு நேராக நிமிர்ந்து நடக்கிற பெண்கள் பல இருக்கும். இந்த மாதிரி ஆண்கள் உங்கள் லைஃப்பில் தேவையே இல்லை, விலகி போயிட்டே இருங்க. எல்லா பெண்களுக்கும் நான் சொல்கிறது அவ்வளோதான்.